முன்னேற்றம் அடைய பல நகரங்களில் இராணுவ முகாம்களை நிறுவினார்கள். படை வீரர்களின் ஊதியங்களை அதிகப்படுத்தினார்கள். குதிரைகள், ஒட்டகங்கள் வளர்ப்பதற்கு விசாலமான லாயங்களை ஏற்படுத்தினார்கள். இவையெல்லாம் ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களுடைய பல சாதனைகள் உள்ளன. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
மாஷா அல்லாஹ், அழகான முறையில் பயான் பேசி சென்றிருக்கிறார். அடுத்தபடியாக முகமது இப்ராஹிம் பாய் அவருடைய மகனார் ஃபர்கான் அலி அஷரத்துல் முபஷ்ஷராவை பற்றி பேச வருகிறார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அஷரத்துல் முபஷ்ஷரா நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமான சஹாபாக்களுக்கு இவ்வுலகிலேயே சுவனவாதிகள் என்று நற்செய்திகளை கூறினார்கள். ஆனால் 10 சஹாபா பெருமக்களுக்கு மட்டும் ஒரே நேரத்திலேயே சுவனவாதிகள் என்று நற்செய்திகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அந்த 10 சஹாபிக்கு அஷரத்துல் முபஷ்ஷரா என்று கூறப்படும். இந்த நற்செய்திகளை பெற்றிருந்தும் அவர்களின் செயல்பாடுகள் எவ்வித வித்தியாசமும் ஏற்படவில்லை. எவ்வாறு முன்பு அல்லாஹ்வுக்கு பொருத்தத்திற்காகவே அமல் செய்தார்களோ அதோ போல இறுதி வரை செயல்பட்டார்கள். தாம் சொர்க்கவாதி என்று முடிவு தெரிந்திருந்தும் அல்லாஹ்வுக்கு எப்போதும் பயந்து கொண்டே இருந்தார்கள். இரவில் அழுது அழுது அல்லாஹ்விடம் துஆ கேட்பார்கள். அஷரத்துல் முபஷ்ஷராவின் 4 நபர்கள் குலஃபாய ராஷிதீன் ஆவார்கள். ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு, ஐந்தாவது தல்ஹா இப்னு உபைதுல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு, ஆறாவது ஜுபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு, ஏழாவது அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு, எட்டாவது சயீத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு, ஒன்பதாவது சயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு, பத்தாவது அபூ உபைதா ஆமிர் ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு. நாமும் சொர்க்கத்தில் உயர்ந்த பதவி அடைவோம் என்று அல்லாஹ் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
மாஷா அல்லாஹ், மிகவும் அருமையான முறையில் அஷரத்துல் முபஷ்ஷராவை சொர்க்கவாதிகளை பற்றி பேசி சென்றிருக்கிறார். அல்லாஹ் அவருடைய ஒழுக்கத்திலும் கல்வியிலும் மென்மேலும் பரக்கத் செய்வானாக. ஆமீன். அடுத்ததாக சையத் அபு தாஹிர் பாய் அவர்களுடைய மகனார் முகமது சமி அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி பேச வருகிறார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தலைப்பு அலி ரலியல்லாஹு அவர்கள். ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அவர்கள் மக்காவின் பிரபல்யமான குரைஷ்களின் பனு ஹாசிம் என்ற ஒரு பெரிய குடும்பத்தில் பிறந்தார்கள். அவர்களின் இயற்பெயர் அலி, அவர்களின் புனை பெயர் அபுல் ஹசன், அவர்களின் பட்டப்பெயர் முர்த்தலா என்பதாகும். அவர்களின் தந்தை பெயர் அபுதாலிப், அவர்களின் தாயார் பெயர் பாத்திமா ஆகும். அபுதாலிப் அவர்களின் பொருளாதார நிலை சரியில்லாத காரணத்தினால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது சிறிய சங்கையின் சுமையை குறைப்பதற்காக ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அவர்களை தாமே வளர்த்து வந்தார்கள். சிறு வயதிலிருந்தே ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அதிக நேசித்து வந்தார்கள். சிறு வயதிலிருந்து நபிக்கு நபி பட்டம் கிடைத்தவுடன் அறிவித்தவுடன் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அவர்கள் அண்ணலாரே அல்லாஹ்வின் நபி என்று ஏற்று முஸ்லிமானார்கள். அப்போது அவர்கள் சுமார் 10 வயது இருந்தது. சிறுவர்கள் தான் முதல் முதலாக இஸ்லாத்தை ஏற்றனர். ஆரம்பம் முதல் இஸ்லாமிய அழைப்பிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார்கள். எவ்வாறு சத்தியத்தை தேடி இஸ்லாமிய ஏற்க மக்காவிற்கு வருவார்களோ அண்ணலார் உதவியும் வழிகாட்டலும் செய்வார்கள். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமூக அழைப்பிற்கு வருவார்கள். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் கோத்திரத்தின் அனைவரையும் இஸ்லாமிய அழைப்பிற்கு தர நாடினார்கள். ஹல்ரத் அலி ரலியல்லாஹு மூலமே அனைவரையும் ஒன்று திரட்டினார்கள். அம்மக்களை விடுத்து இஸ்லாமிய அழைப்பிற்கு யார் யார் என உதவி புரிகிறார்கள் என்று கேட்டார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் யாவரும் தயாராகவில்லை. ஹல்ரத் அலி ரலியல்லாஹு எதிர்த்து நான் உங்களுக்கு உதவி புரிகிறேன் என்றார்கள். இப்படி கூறியவுடன் மக்கள்கள் மிகவும் வியப்படைந்தார்கள். உண்மையாகவே ஹல்ரத் அலி ரலியல்லாஹு இந்த சிறிய வயதில் எதை கூறினார்களோ தன் வாழ்நாள் முழுவதும் செய்து காட்டினார்கள். மிக இக்கட்டான சூழ்நிலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உதவினார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மாஷா அல்லாஹ், அழகான முறையில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி பேசி சென்றிருக்கிறார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவரது இல்மிலேயும் பேணுதலையும் அதிகம் அதிகமாக பரக்கத் செய்வானாக.
ஆமீன்.
தொடர்ந்து மதரசாவிற்கு லீவு போடாமல் வரக்கூடிய மாணவர். அடுத்தபடியாக முகமது இஸ்மாயில் பாய் அவர்களுடைய மகனார் முகமது ஆதில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தீர்ப்பு செய்யக்கூடிய திறமையை பற்றி பேச வருகிறார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தீர்ப்பு செய்யும் திறமை. ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிறந்த கருத்துக்களை கூறுபவராகவும் அனைத்து சஹாபாக்களிலும் மிகச் சரியான தீர்ப்பு கூறக்கூடியவராகவும் இருந்தார்கள். சண்டை சச்சரவு ஏற்பட்டு விட்டால் மக்கள் ஆச்சரியப்படும் வகையில் தீர்ப்பு செய்வார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சத்தியம் எதுவென்று முடிவு செய்யும் திறமை அனைவரை விட அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேவைக்கேற்ப தீர்ப்பு செய்யும் பொறுப்பை அன்னாரிடம் ஒப்படைப்பார்கள். யமன் வாசிகள் இஸ்லாத்தை ஏற்ற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கு தீர்ப்பு செய்யும் பொறுப்பிற்கு அன்னாரையே தேர்ந்தெடுத்தார்கள். அதற்கு ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், யா ரசூலல்லாஹ், அங்கு புதிய புதிய வழக்குகள் வரும், எனக்கு அதை பற்றி அனுபவமோ கல்வியோ இல்லையே, நான் என்ன செய்வேன் என்றார்கள். உடனே நபி அவர்கள் அன்னாரது நெஞ்சின் மீது கை வைத்து, யா அல்லாஹ், இவருடைய நாவை சத்தியத்தின் மீது நிலைநிறுத்துவாயாக, இவரது உள்ளத்தை நேர்வழியை கொண்டு பிரகாசமடை செய்வாயாக என துவா செய்தார்கள். இந்த துவாவின் பரக்கத்தால் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இரு நபர்களுக்கு தீர்ப்பு கூறும் சமயத்தில் எவ்வித சிரமமும் ஏற்படுவதில்லை. யமன் தேசத்தில் எண்ணற்ற வழக்குகள் வரும், இவர்கள் எளிதாக அந்த வழக்குகளை முடித்து வைப்பார்கள். முஸ்லிம்களின் இரண்டாவது கலீஃபா ஹல்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடம் ஏதாவது ஒரு சிரமமான வழக்கு வந்தால் அவர்கள் ஹல்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவரிடமே ஆலோசனை செய்வார்கள். ஹல்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே கூறுவார்கள், நம்மில் சிறந்த முறையில் தீர்ப்பு கூறும் திறமை படைத்த நபர் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மாஷா அல்லாஹ், மிகவும் அருமையான முறையில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தீர்ப்பு செய்யக்கூடிய திறமை பற்றி பேசியிருக்கின்றார். திறமையான மாணவர். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திறமையிலையும் ஒழுக்கிலையும் பறக்க செய்வானாக.
கொஞ்சம் மாணவர்கள் அமைதியா இருந்தா நிகழ்ச்சி நடத்த முடியும்.
மாணவர்கள் தயவு செஞ்சு பேசாதீங்க. அவங்க இடத்துல இருங்க. எல்லாருக்கும் சேர் இருக்கு, எல்லாருக்கும் தண்ணி பாட்டில் வரும். தயவு செஞ்சு எஞ்சி போகலாம். நீங்க கத்துறீங்க, நிகழ்ச்சி நடத்த முடியாது. உங்க பேரண்ட் யாரும் கத்தல, நீங்க தான் கத்திட்டு இருக்கீங்க. தயவு செஞ்சு என்ன செய்யுங்க, அமைதியா அவங்க உங்க சேர்ல உட்காருங்க. சொல்றது புரியுதா தம்பி?
எல்லாம் கொஞ்சம் அமைதியா இருங்க.
புரியுதா?
ரெண்டு பள்ளியாசல் மாணவர்களும் கொஞ்சம் அமைதியா இருங்க.
அமைதியா இருங்க, சரிங்களா?
அடுத்ததாக பெரிய பள்ளி மாணவர்கள் பாலிகான் வகுப்பு மாணவர்களில் முதலாவதாக முகமது அஃரில் முகமது ஃபாரூக் பாய் அவருடைய மகனார் தொழுகை பற்றி பேச வருகிறார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலிஹி கரீம். அம்மா பாத். நம் இஸ்லாத்தில் இரண்டாவது கடமையாக இருப்பது தொழுகைதான். அல்லாஹ் தஆலா நம்மை படைத்திருக்கிறான் என்றால் எதற்காக? அவனை வணங்குவதற்காக தான். அல்லாஹ் கூறுகிறான் குர்ஆனில் ஒரு ஆயத்தில், வமா ஹலகத்துல் ஜின்ன வ இன்ஸ இல்லா லியஅபுதூன். இன்னும் ஜின்களையும் மனிதர்களையும் என்னை வணங்குவதற்காகத்தான் படைத்துள்ளேன். அல்லாஹ் என்ன சொல்கிறான்? ஜின்களையும் மனிதர்களையும் என்னை வணங்கத்தான் படைத்துள்ளேன் என்று சொல்கிறான். அப்ப நம்ம அதிகமாக அல்லாஹ்வை வணங்கணும். எப்படி வணங்கணும்? தொழுதுதான் வணங்கணும். அல்லாஹ் நாளை மறுமையில் முதல் நாளை ஒரு அடையாளத்தில் மறுமையில் விசாரிக்கப்படும் முதல் விசாரணை அஸ்ஸலா, தொழுகை. அது சரியானால் அல்லாஹ் அனைத்தையும் சரிப்படுத்துவான். அது சீர்கெட்டால் அனைத்து செயல்களையும் அல்லாஹ் சீர்கெடுத்து விடுவான். சீர்கெடும். உன் சமூகத்தில் இந்த தொழுகையை சரிப்படுத்தினால் அல்லாஹ் உன் சமூகத்தை சரிப்படுத்துவான். இந்த சமூகத்தில் உன் தொழுகையை சீர்கெடுத்தால் அல்லாஹ் உன் சமூகத்தையே சீர்கெடுத்து விடுவான். ஒரு முஸ்லிம் தொழுகையை விடவே முடியாதுங்க. அப்படி தொழுகையை விட்டால் அவர் முஸ்லிமே கிடையாதுங்க. நல்லா மனசுல பதிய வச்சுக்கிடுங்க. நான் சொல்லிட்டேன், மௌத்து வரைக்கும் ஞாபகம் இருக்கணும் உங்களுக்கு. ஒரு முஸ்லிம் தொழுகையை விடவே முடியாது. அப்படி தொழுகையை விட்டால் அவர் முஸ்லிமாகவே இருக்க முடியாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எங்களுடைய காலத்தில் நயவஞ்சகர்கள், சஹாபாக்கள் சொன்னார்கள், எங்களுடைய காலத்தில் நயவஞ்சகர்கள் இஸ்லாமிய ரசூலை ஏற்று பொய்யாக வாழ்கின்ற நயவஞ்சகர்கள் தான் ஃபஜரையும் இஷாவையும் விடுவார்கள். அல்லாஹ் தஆலா நம் தொழுகை எந்த நிலையிலும் கடமையாக்கப்பட்டிருக்கிறான். எந்த நிலையிலும் என்ன வேலை செய்து கொண்டிருந்தாலும், ஏன் படித்துக் கொண்டிருந்தாலும், விளையாடி கொண்டிருந்தாலும், வேலை செய்து கொண்டாலும், ஏன் போர்க்களத்தில் போர் செய்து கொண்டிருந்தாலும் கூட நம் மீது தொழுகை நிறைவேற்ற வேண்டும் நம் மார்க்கம் சொல்கிறது. அல்லாஹ் தஆலா நமக்கு இந்த தொழுகையை எவ்வளவு ஈஸியா தொழுகை சொல்லியிருக்கான் பாருங்க. தொழுகை நின்று தொழுகலாம். நின்று தொழ முடியவில்லை என்றால் உட்கார்ந்து தொழுகலாம். உட்கார்ந்து தொழுக முடியவில்லை என்றால் படுத்து தொழுகலாம். படுத்தும் தொழுக முடியவில்லை என்றால் செய்கை செய்து தொழுகலாம் என்று நம் மார்க்கம் சொல்கிறது.
முஸ்லிம்களுக்கும் காஃபிர்களுக்கும் இடையே உள்ள வேறுபாடு என்னன்னு தெரியுமா? தொழுகை தாங்க. முஸ்லிம்களுக்கும் காஃபிர்களுக்கும் இடையே உள்ள வேறுபாடு தொழுகை தான். நம்ம தொழுகுவோம், அவங்க தொழ மாட்டாங்க. அல்லாஹ் சொல்கிறான், தொழுகையை விடுபவர்களுக்கு நாளை மறுமை நாளில் சக்கர் என்ற நெருப்பு நரகத்தில் போட்டு விடுவான். சக்கர் என்ற நெருப்பு நரகத்தில் அவர்களை போட்டு விடுவான் தொழுகையை விடுபவர்களுக்கு. ஒருவர் அவர் வீட்டின் பக்கத்தில் உள்ள ஆற்றிலே தினமும் 5 முறை குளித்தால் அவரின் உடல் உள்ள அழுக்கு எப்படி சுத்தமாகிவிடுமோ அது போல தினமும் ஒரு நபர் 5 வேளை தொழுதால் அவரின் பாவங்கள் எல்லாம் சுத்தமாகிவிடும். அவரின் பாவங்கள் எல்லாம் சுத்தமாகிவிடும் தினமும் 5 முறை தொழுதால். ஒரு நபர் வெட்கக்கேடான விஷயத்தை செய்யக்கூடாது, தீயக்கேடான விஷயத்தை செய்யக்கூடாது என்றால் தினமும் 5 நேரம் தொழுகுங்கள். அந்த தொழுகை உங்களின் தீயக்கேடான விஷயத்திலிருந்தும் தீய சிந்தனையிலிருந்தும் தூரமாக்கிவிடும். ஒருபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எவர் ஒரு நபர் சூரியன் உதிக்கும் முன்பும் சூரியன் மறையும் முன்பும் தொழுகுவாரோ, அதாவது ஃபஜர் அசர் தொழுகுவாரோ, அவர் நிச்சயமாக நரகத்தில் நுழைய மாட்டார் என்று சொன்னார்கள். நிச்சயமாக நரகத்தில் நுழையவே மாட்டார் ஃபஜர் அசர் தொழுகுவார். எவர் ஒரு நபர் தனியாக தொழுவதை விட கூட்டாக இமாம் ஜமாத்துடன் தொழுதால் அந்த மனிதனுக்கு 27 மடங்குகள் சிறப்பு உண்டு. இத்தனை மடங்கு? 27 மடங்குகள் சிறப்புகள் உண்டு. இமாம் ஜமாத்துடன் கூட்டாக தொழுதால் 27 மடங்கு சிறப்புகள் உண்டு அந்த மனிதனுக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். வகான யஅமுரு அஹ்லஹு பிஸ்ஸலா. இஸ்மாயில் நபி தன் குடும்பத்தை தினமும் தொழுகுமாறு ஏவிக்கொண்டே இருப்பார்கள். இஸ்மாயில் நபி அவருடைய குடும்பத்தை தினமும் தொழுகு.